Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து கிரெடிட் கார்டை பற்றி பேசலாம். கடன் அட்டைன்னு பேர் தமிழில். எல்லாருமே மேக்ஸிமம் வச்சுருக்காங்க, சேலரி எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வச்சுருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அருகாமையில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிரெடிட் கார்டை வந்து இன்னைக்கு பெரும்பாலும் யூஸ் பண்ணுறாங்க. அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஒன்று வந்து ஒரு சிலர் வந்து credit card வாங்க பயப்படுவாங்க. ஏன்னா நம்ம கடன் வாங்கக்கூடாது அப்படின்றது ஒரு டைப் ஆஃப் பீப்புள். இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள் அவங்களோட எமர்ஜென்சி பர்பஸுக்காக அந்த credit card யூஸ் பண்ணிடுவாங்க, கரெக்டான பேரில் ரீபே பண்ணிடுவாங்க. அது வந்து இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள். தேர்ட் இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இஎம்ஐ போர்ஷனை மட்டும்தான் வந்து கட்டுவாங்க, ரிமைனிங் போர்ஷனை கட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு உள்ள அந்த பண நெருக்கடி அந்த credit card மூலியமாக தீர்த்து வச்சுப்பாங்க. ஸோ கிரெடிட் கார்டில் இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு அம்சம் இருக்குது. ஆனால் அந்த கிரெடிட் கார்டில் வந்து நம்ம ஜிபே, இந்த ஃபோன்பேலாம் இருக்குல்ல, அதில் வந்து ஜிபேல வந்து இந்த கிரெடிட் கார்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கிரெடிட் கார்டில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது இந்த ப்ராடக்ட், அதாவது ரூபேன்னுவாங்க, மாஸ்டர் கார்டுன்னுவாங்க, விசான்னுவாங்க. இதில் இந்த ரூபே கார்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஜிபேல வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஜிபேல ஆட் பண்ணும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நகர்ப்புறங்களில் ஒரு மெட்ரோ சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜிபேஸு, ஃபோன்பே, இந்த ஸ்கேனர் இல்லாத இடமே கிடையாது. ஸோ எல்லாருமே ஸ்கேனர், ஒரு ரூபா ஒரு மிட்டாய் வாங்கினாலும் நம்ம ஸ்கேனர் தான் யூஸ் பண்ணுறோன்ற பட்சத்தில் வந்து அதை ஸ்கேன் பண்ணும்போது அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா credit card உங்களுக்கு எஃபெக்டிவாக யூஸ் ஆகிட்டு இருக்கும். Credit Card வந்து ஒரு பில்லிங் பீரியட் இருக்கும், ஒரு மாதம் பில்லிங் பீரியட். அந்த ஒரு மாதத்துக்கு வாங்குறத வந்து 31ஆம் தேதி ஒரு பில் வரும். அந்த அமௌண்ட் அதுலேருந்து ஒரு 15 நாள் கொடுப்பாங்க. ஒவ்வொரு பேங்க்கு ஒரு ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த டேட்ஸ் ஒரு ஒரு கிரெடிட் கார்ட்ஸும் ஒரு ஒரு டேட்ஸை ஃபாலோ பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃபைனல் டேட்டுக்குள்ளே நம்ம கட்டினா போதும், வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். ஸோ இப்படி பண்ணும்போது வந்து ஒரு சில பேங்க்ஸ் வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸ் தருவாங்க. அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ரிடீம் பண்ணி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வவுச்சர்ஸ், கிஃப்ட் வவுச்சர்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஒரு சில பேங்க்ஸ் வந்து கேஷாக ரிவார்ட் பாயிண்ட்ஸ் தருவாங்க, கேஷ் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் தருவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக, அதாவது உங்கள் எஸ்பியில் இருக்கிற பணம் இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ கிரெடிட் கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் credit Card பார்த்தீங்கன்னா வந்து கார்டாக யூஸ் பண்ணும்போது, இப்போ ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் கார்டாக யூஸ் பண்ணுறீங்க, பெட்ரோல் பங்க்கில் கார்டாக யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிரெடிட் கார்டையுமே வந்து அந்த டைஅப் கார்டு இருக்கும். அதாவது Bharat petroleum, Indian oil card, அதுமாரி வச்சுருந்தீங்கன்னா எந்த வித சார்ஜஸும் இருக்காது. பட் இருந்தாலுமே அதில் வந்து அந்த சார்ஜுக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுவாங்க. ஏதோ சம் ஸ்மால் மியர் அமௌண்ட் தான் வரும். பட் ஆனால் நீங்கள் அதுவே ஸ்கேன் பண்ணி அனுப்பும்போது வந்து உங்களுக்கு எந்த வித சார்ஜஸும் வரப்போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது ஜிபே பண்ணுறோம், ஜிபே மூலியமாக பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன். ஸோ அப்போ நீங்கள் credit Card வாங்கும்போது உங்கள்கிட்ட மாஸ்டர் கார்டு, விசா கார்டு இதெல்லாம் தவிர்த்துட்டு ரூபே கார்டு, நம்ம இந்தியன் ப்ராடக்ட்டு, நம்ம பாரத பிரதமர் மோடி லான்ச் பண்ணது தான் ரூபே வந்து 2015 கொண்டு வந்தார். ஸோ அதையும் நீங்கள் வந்து இந்த ரூபே கார்டை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரூபே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். எந்த சார்ஜஸ் பெட்ரோல் பங்க்கில் போனாலும் சார்ஜ் கிடையாது. நம்ம சாதாரணமாக ஒரு டீ சாப்பிட போகிறோம், இல்லை சாதாரணமாக வந்து ஒரு ஸ்நாக்ஸ் சின்ன கடையில் போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், எல்லாருமே வச்சுருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த ரூபே credit Card பே பண்ணிடலாம். ஸோ மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த பில்லே வந்து நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த 40 days 45 days ஒரு குஷன் கிடைக்குது கிரெடிட் கார்டில். அதேமாதிரி credit Card வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். ஏன்னா வந்து அதை வந்து கரெக்டான பீரியடில் கட்டிடுங்க. கரெக்டான பீரியடில் கட்டல அப்படின்னா மற்ற எல்லா லோனோடையுமே வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்ணுற இடம் credit Card. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் 24, 20%, 24%ல இந்த மினிமமாக கிட்டத்தட்ட 36, 40% பேங்க் வேரியப்படுது. ஸோ அந்த credit card அந்த மினிமம் அமௌண்ட் டியூ அந்த பழக்கத்தெல்லாம் ஹேபிட்லாம் வச்சுக்காதீங்க. ஸோ வேறு ஏதாவது நீங்கள் பர்சனல் லோனு வேறு மாதிரி ஏதாவது லோன் கூட வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கிரெடிட் கார்டுனா அது சிறுக சிறுக ஹை பேயிங் இன்ட்ரெஸ்ட். இப்போ வெளியில் மார்க்கெட்டில் வாங்குறோன்னா 2 பைசா வட்டின்றாங்க, 3 பைசா வட்டின்றாங்க. அதுவே அந்த அளவுக்கு கிரெடிட் கார்டில் பேங்க் நம்மள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணுது. ஸோ இந்த credit card மூலியமாக பேங்க்குக்கு நிறைய லாபங்கள் இருக்குது. ஏன்னா நீங்கள் இஎம்ஐயாக கட்டும்போது அவங்களே கேட்பாங்க, நீங்கள் நம்ம பேசாமல் இருப்போம், அந்த சென்டர் credit card சென்டர்லேருந்தே வந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிருக்கீங்களா, 3 months EMI, 4 months EMI, 7 months இஎம்ஐன்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் வந்து ஏமாந்துடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு லாஸ் தான். ஏன் அவங்க கேட்குறாங்கன்றதை நீங்கள் ஒரு விஷயத்தை யோசனை பண்ணுறாங்க. ஏன் அவங்க ஃபோன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட், credit card மூலியமாக ஹை அமௌண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பேங்க்குக்கு வரப்போகுது, அதனால் அவங்களுக்கு லாபம்ன்றதுனால நீங்கள் உங்களால் முடியும் பட்சத்தில் எஃபெக்டிவாக வந்து அதை பே ஃபுல்லாக ரீபே பண்ணிட்டு அடுத்தடுத்த டேர்ம் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற கடனை வாங்கிக்கலாம், ஆனால் கிரெடிட் கார்டில் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா we have to நம்ம வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்ல வரேன். அதேமாதிரி ரூபே கிரெடிட் கார்டை தேடி பிடிச்சி வாங்குங்க. உங்கள்கிட்ட இல்லைனாலும் ரூபே கிரெடிட் கார்டை நம்ம இந்த பேங்க் போய் அணுகி ரூபே credit card வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா ரூபே credit card மூலியமாக நீங்கள் எல்லா இடத்துலையுமே அதை வந்து யூஸ் பண்ணலாம், எல்லா டிரான்சாக்ஷனுமே யூஸ் பண்ணலாம். சாதாரணமாக சின்ன கடையிலேருந்து நீங்கள் பெட்ரோல் பங்கு, நகை கடை வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து ஸ்கேனர் ஆப்ஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா வந்து credit card அந்த ஸ்வைப்பிங் மிஷின்றது எல்லா இடத்துலையுமே இருக்காது. ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கடையில் பெரும்பாலும் இருக்கும், பெரிய சிட்டிஸில் இருக்கும். பட் ஆனால் சின்ன சின்ன கடையிலெல்லாம் வந்து ஸ்வைப்பிங் மிஷின்ஸ்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்களுக்கு அதுக்கான தேவையும் இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை. நம்ம ஒரு காய்கறி போடணும்னா அவங்கெல்லாம் ஸ்வைப்பிங் மிஷின் வச்சிருக்கிறது வாய்ப்பு இல்லை. சூப்பர் மார்க்கெட்டில், மால்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த credit card, RuPay credit card வச்சிருந்தீங்கன்னா அங்கேயுமே போய் ஸ்கேன் பண்ணி உங்கள் தேவையான ஐட்டத்தை வாங்கிக்கலாம், அவங்களுக்கு பணத்தை அனுப்பிடலாம். உங்கள் அக்கௌண்ட்டில் உள்ள பேலன்ஸ் அப்படியே தான் இருக்கும். கிரெடிட் கார்டை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை கட்டிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பாருங்கள், இதில் வந்து ஒரு 2, 3, 4, 5 விதத்தில் லாபங்கள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, கிரெடிட் கார்டை வந்து எஃபெக்டிவாக இப்படிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து நம்ம ஃபினான்ஷியல் நீட்ஸையும் நம்ம திருப்தி பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து கரெக்டான டைமில் ரீபே பண்ணிக்கலாம். நம்மளோட சிபில் ஸ்கோர் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.